வணக்கம். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கான 3 வாக்கியங்களுக்கான கட்டுரை வாக்கியங்கள், அதாவது சித்திரப்படத்தை தந்து அந்த சித்திரப்படங்களோடு ஒட்டிய மூன்று மூன்று வாக்கியங்கள். தொடர்ச்சியாக நாலாவது தகவலிலிருந்து வாக்கியங்களை பார்வையிடுவோம். பாடசாலை மாணவர்களுக்கான நற்பண்புகள். இங்கே சித்திரப்படத்தில் பாடசாலை மாணவர்கள் பிளாக் போர்டு சுத்தம் செய்கிறார்கள், பூமர கன்றுகள் நடுகிறார்கள், தங்களுடைய பயிற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். இவையெல்லாம் பாடசாலை மாணவர்களின் நற்பண்புகளாக கருதப்படக்கூடியவை. இந்த நிகழ்வை சித்தரிக்கின்ற வாக்கியங்கள். இன்றைய மாணவர்களே நாளைய தலைவர்கள் என்ற தாரக மந்திரத்தை மறந்துவிடலாகாது. மாணவர்கள் பாடசாலையின் சட்ட திட்டங்களுக்கு மதிப்பளித்தல், பாடங்களில் கண்ணுங்கருத்துமாய் இருத்தல் வேண்டும். மாணவர்கள் மரியாதையாகவும் அமைதியாகவும் இனிமையாகவும் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது கட்டுரை, எனது அயல் வீட்டார். இங்கே ஒரு குடும்பத்தினர் அயல் வீட்டாருடன் சென்று கணவன் மனைவி பிள்ளைகளாக அவர்களோடு குதூகலிப்பதை காட்டுகின்றது. கையில் பரிசு பொதிகள் வைத்திருக்கிறார்கள். அப்போ இது அயல் வீட்டாரின் நலனில் அல்லது அன்பில் திணிப்பதாக, அதாவது அன்போடு அவர்களை அன்பால் திளைக்க வைப்பதாக இருக்கின்றது. வாக்கியங்களை பார்ப்போம். சித்திரப்படத்தை ஒட்டிய வாக்கியங்கள். எனது அயல் வீட்டார். எமது வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அயல் வீட்டார் என்று அழைக்கப்படுவார்கள். எமது அயல் வீட்டார் மதத்தால், மொழியால், இனத்தால் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள்தான் எமது அவசர தேவைகளின் போது ஓடி வந்து உதவுபவர்கள். பண்டிகைகளின் போதும் அயல் வீடுகளில் இடம்பெறும் நிகழ்வுகளின் போதும் நாம் அவர்களுடன் உறவாடி எமது நட்பை நன்கு பேண வேண்டும். அடுத்து ஆறாவது கட்டுரை, ஏமாற்றம்.
ஏமாற்றம் என்பது மிகவும் துரோகமான மனவருத்தமான ஒரு செயலாகும். ஏமாற்றுபவனை விட ஏமாறுபவனே ஏமாற்றப்பட்டதால் மிகுந்த மனக்கவலை அடைவார். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். எனவே நாம் எல்லா விடயங்களிலும் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இங்கு கூறப்பட்ட வாக்கிய கருத்துக்களில் மிக முக்கியமானது, ஏமாற்றுபவர்கள் எப்பவும் இருக்கத்தான் செய்வார்கள். ஏமாறுபவர்களாக இருக்காமல் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு என்ன செய்யணும்? எந்த விடயத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருத்தல் வேண்டும். மற்றவர்களிடமிருந்து நாங்கள் ஏமாற்றப்படாமல் இருக்கணும் என்றால் நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது மூன்று வாக்கிய பகுதி, ஆருயிர் நண்பன். நாங்கள் புதிதாக சந்திக்கும் ஒருவரின் குண இயல்புகளை அறிய வேண்டின் அவரின் ஆருயிர் நண்பர் யாரென அறிந்தால் போதும். எல்லா நண்பர்களும் உற்ற நண்பர்களாக ஆவதில்லை. உண்மையான நண்பனை எமக்கு ஏற்படும் ஆபத்தின்களின் போது அறிந்து கொள்ள முடியும். ஆருயிர் நண்பன், நாங்கள் புதிதாக சந்திக்கும் ஒருவரின் குண இயல்புகளை அறிய வேண்டின் அவரின் ஆருயிர் நண்பர் யாரென அறிந்தால் போதும். அதாவது நாங்கள் யாராவது ஒருவரை முதல் தடவையாக சந்திக்கிறோம், அவர் எப்படிப்பட்டவர், என்ன குண இயல்பு கொண்டவர் என்று அறிய வேண்டினால் அவரை பற்றி ஆய்வு செய்யாமல் அவர் யாரோடு நட்பாக இருக்கின்றாரோ அந்த நண்பரின் குண இயல்புகளை கொண்டு இவரை நாங்கள் கணித்து கொள்ள முடியும். இதிலிருந்து என்ன புலனாகின்றது? நண்பர் என்பவர் இவரின் குண இயல்புக்கு ஒத்த குண இயல்பு உள்ளவராக இருப்பார். அப்படி இருந்தால்தான் அவர் ஆருயிர் நண்பராக இருக்க முடியும். எல்லா நண்பர்களும் உற்ற நண்பர்களாக ஆவதில்லை. என்றால் நாம் நாளாந்தம் பல பேருடன் தொடர்பு கொள்கின்றோம், எல்லோரிடமும் நன்றாகத்தான் பழகுகின்றோம். ஆயினும் எல்லோரும் ஆத்ம நண்பராக மாறிவிட முடியாது.
உண்மையான நண்பனை எமக்கு ஏற்படும் ஆபத்துக்களின் போது அறிந்து கொள்ள முடியும். அதாவது எங்களுக்கு ஒரு ஆபத்து வருகின்ற போதுதான் உண்மையான நண்பனை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இது திருவள்ளுவர் திருக்குறளில் அருமையாக சொல்லியிருக்கிறார். உடுக்கை இழந்தான் கைபோலே ஆங்கான் இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒருவனது உடுப்பு கலன்று விழுகின்ற போது அவனுடைய கைகள் பார்த்து கொண்டிருக்காது, ஓடிச் சென்று அந்த உடையை பிடித்து தன் மானத்தை காப்பாற்றும். அதே போல ஆபத்து வேளையில் உண்மையான ஆருயிர் நண்பனாக இருந்தால் அவன் ஓடி வந்து அவனுடைய ஆபத்திலிருந்து அவனை காப்பாற்றுவான் என்பதுதான் அக்குறளின் கருத்தாகும். நன்று. இவ்வாறு பக்கம் பக்கமாக நாங்கள் திருக்குறள்களை கற்று 3 வாக்கியங்கள் எழுதி பரீட்சையில் நிறைந்த புள்ளிகள் பெறுவோம். நன்று.